இலக்கியம் இயம்பும் பெண்பாற் புலவர்களின் வாழ்வியல் உரை வழங்குகிறார் முனைவர் உஷா அவர்கள்.
தமிழ் இலக்கிய வரலாற்றில் பெண் புலவர்கள் பெற்ற இடம் மிக உயர்ந்தது. தமிழ்மொழி மனித உணர்வுகளை வெளிப்படுத்தும் நுட்பமான வடிவம். அதனுள் பெண்களின் பங்களிப்பு தொடக்கம் தொட்டே சிறப்பாக விளங்கி வருகிறது. அக்காலம் எனப்படும் சங்ககால பெண்கள் வீரமிக்கவர்களாகவும் புலமை மிக்கவர்களாகவும் இருந்தனர். அரசர்களுக்கு அறிவுரை வழங்கும் திறனோடு விருந்தோம்பல் பண்பில் சிறந்தும் விளங்கினர். ஆடல், பாடல், கூத்து ஆகியவற்றில் பங்கேற்றதால் அவர்களுக்கு பாடினி என்ற சிறப்பு பெயர் உண்டு. கற்பு நெறியை பின்பற்றுபவர்களாகவும் சமூகத்தில் மரியாதைக்குரிய இடத்தை பெற்றவர்களாகவும் இருந்தனர். பக்தி காலத்தில் பெண்களின் எழுத்துக்கள் மற்றும் வாழ்வியல்கள் பதிவு செய்யப்பட்டது. பெண்களின் ஆன்மீக வாழ்வும் பக்தியும் முக்கியத்துவம் பெற்றது. பெண்கள் தங்கள் சிந்தனைகளையும் உணர்ச்சிகளையும் கவிதைகளாக வெளிப்படுத்தி உலகின் முன் தங்களது திறமையை நிரூபித்தனர். அவர்களின் பாடல்களில் மெய்ப்பொருள் உணர்வும் மனதின் மென்மையும் மனிதநேயமும் தெளிவாக வெளிப்படுத்துகின்றது. அக்கால பெண் புலவர்கள் என்றால் ஔவையார், ஆண்டாள், வன்மிகை, நச்செள்ளை, வான்மிகை, காரிகை போன்ற பலர் நினைவுக்கு வருகின்றனர். இவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் துறையில் தனித்துவமான இலக்கியத்தை படைத்தவர்கள் எனலாம். சங்ககாலம் தமிழின் பொற்காலம். அந்த காலத்தில் ஆண்கள் மட்டுமல்லாமல் பெண்களும் புலமைக்கு பெயர் பெற்றிருந்தனர். அவர்கள் எழுதிய பாடல்கள் தங்களது வாழ்வின் அனுபவங்களையும் சமூகத்தின் உண்மைகளையும் எடுத்து கூறின. பெண் புலவர்கள் தங்கள் சிந்தனைகளை மிக ஆழமாகவும் அழுத்தமாகவும் எடுத்துரைத்தனர். அவர்கள் தமிழ் மொழிக்கு ஒரு புதிய உயிர் ஊட்டியவர்கள். அக்கால சமூகம் பெரும்பாலும் ஆண்மையால் வழிநடத்தப்பட்ட காலமாக இருந்தாலும் பெண்கள் தங்கள் குரலை மெல்லிய ஆனால் வலிமையான முறையில் எடுத்துரைத்தனர். அந்த காலத்தில் பெண் புலவர்கள் காதலையும் அறத்தையும் சமநிலைப்படுத்தி பாடியுள்ளார்கள். அவர்களின் பாடல்கள் வழியாக அன்பு, மரியாதை, நம்பிக்கை போன்ற மனிதநேய மதிப்புகள் வெளிப்படுகின்றன. சில பாடல்கள் தாய்மையின் மென்மையையும், சில பாடல்கள் வீரத்தையும், சில பாடல்கள் பக்தியையும் நமக்கு காட்டுகின்றன. அக்கால பெண் புலவர்களின் வித்தியாசமான சிறப்பு இது. பெண் புலவர்களில் மிகவும் புகழ்பெற்றவர் ஔவையார். அவர் எழுதிய பாடல்கள் அறிவும் நெறியும் கலந்தவை. அவர் பாடிய அறத்துப்பால், ஆத்திச்சூடி போன்ற நூல்கள் தமிழின் உயர்ந்த இலக்கியங்களாக விளங்குகின்றன. ஔவையார் பாடல்களில் தாய்மை, நெறிமை, மனிதநேயம் ஆகியவற்றை வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக குழந்தைகள், இளையவர்கள் தம் வாழ்வில் நல்லொழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதில் ஔவையாரின் பாடல்கள் முக்கிய வழிகாட்டியாக அமைந்துள்ளது. ஔவையாரின் பாடல்கள் படிப்பது மட்டுமல்லாமல் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் அமைகிறது.
அவரது பாடல்கள் சமூகத்தின் அடையாளங்களை தெளிவாக காட்டுகின்றது. ஔவையார் பாடலில் கூறும் கருத்து அறம் செய்ய விரும்பு என்பது ஒவ்வொரு காலத்திலும் மாறாத நீதியை குறிக்கின்றது. அவரின் கவிதைகளில் காணப்படும் சிந்தனைகள் மனித மனதை ஆழமாக தாக்குகின்றது. அவர் பாடிய கொன்றைவேந்தன் பாடலில் மனித உறவுகள், நட்பு, நம்பிக்கை ஆகியவற்றை குறிப்பிடுகின்றது. இரண்டாம் ஔவையார் தமிழில் பாடல்களின் முக்கிய பங்களிப்பாளராக இருந்தார். அவர் பாடல்களில் கல்வி, அறம், நெறி ஆகியவற்றை மக்கள் மனதில் நன்கு வலியுறுத்தினார். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை போன்ற நூல்கள் சிறார்கள் மற்றும் இளைய தலைமுறைக்கு நல்லொழுக்க வழிகாட்டியாக விளங்குகின்றது. ஔவையாருக்கு பிறகு வந்த மற்ற சங்க பெண் புலவர்கள், உதாரணமாக நச்செள்ளையார், ஆடையாள், காக்கைப்பாடினி ஆகியோர் தங்களது தனித்துவமான கவிதை முறைமைகளில் பெண்களின் மனம், உணர்வு, சிந்தனை ஆகியவற்றை வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் பாடல்களில் காதல், இயற்கை, சமூகம் ஆகியவை கலந்திருந்தன. அந்த காலத்தில் பெண்கள் எழுதிய கவிதைகள் இன்று வரை பாரம்பரியமாக நம்மிடம் வாழ்ந்து வருகின்றது. அவர்கள் எழுதிய பாடல்களில் இயற்கை முக்கிய பங்கு வகிக்கிறது. மலர்கள், மழை, காற்று, கடல், மலை இவை அனைத்தும் அவர்களின் மன உணர்வுகளுக்கு அடையாளங்களாக இடம்பெற்றுள்ளன. ஒரு பெண் தனது உணர்வுகளை சொல்வதற்கு அவளுக்கு இயற்கை துணையாக அமைந்தது. அதனால்தான் அவர்களின் கவிதைகளில் ஒரு இனிமையும் தெய்வீக தன்மையும் உள்ளது. அந்த சமயம் பெண்கள் கல்வி பெறும் வாய்ப்பு குறைந்திருந்த போதிலும் அவர்களின் கவிதை திறமை, வாழ்க்கை அனுபவம், கூர்ந்த பார்வை ஆகியவை அவர்களை இலக்கிய வரலாற்றில் நிலைத்து நிற்கச் செய்தது. சங்க காலத்துக்கு பிறகு தமிழ் இலக்கியத்தில் பக்தி காலம் வந்தது. அந்த காலத்திலும் பெண்கள் தங்கள் குரலை நிலைநாட்டினர். புலவர்கள் தங்கள் பக்தியையும் ஆன்மீக உணர்வுகளையும் கவிதையாக வெளிப்படுத்தினர். பக்தி பெண் புலவர்களில் ஆண்டாள் மிக முக்கியமானவர். இவர் வைணவ பக்தியில் முன்னணி பெண் புலவராக இருந்தார். ஆண்டாள் எழுதிய திருப்பாவை இன்றும் ஒவ்வொரு மார்கழி மாதத்திலும் தமிழர்கள் பாடுகின்றனர். ஆண்டாளின் பாடல்கள் பக்தி, தெய்வீகம், காதல் ஆகியவற்றின் அழகான தொகுப்பாகும். அவர் பாடிய வரிகள் பெண்களின் திறமையையும் இறைவனுக்கான பாசத்தையும் வெளிப்படுத்துகிறது. மற்றொரு புகழ்பெற்ற பக்தி பெண் புலவர் காரைக்கால் அம்மையார். இவர் தன் உடல் தன்மையையும் ஆன்மீக ஆர்வத்தையும் சிவபெருமானுக்காக அர்ப்பணித்தவர். அவரது பாடல்கள் சைவ பக்தி இலக்கியத்தின் அடிப்படை நூல்களில் அடங்கியுள்ளது. காரைக்கால் அம்மையார் பாடல்களில் பக்தி மட்டுமல்ல, பெண் மனதின் ஆழமும் வெளிப்படுகிறது. பெண் புலவர்களின் கவிதைகளில் காதலும் இயற்கையும் முக்கியமானவை. சங்ககால பெண்கள் இயற்கையின் அழகையும் மலர்கள், மழை, காற்று, கடல், மலை போன்றவற்றை பாடலில் நுட்பமாக இணைத்தனர்.
இயற்கை அவர்களின் உணர்வுகளின் வெளிப்பாடாக இருந்தது. காதல் பற்றிய பாடல்களில் பெண்கள் அன்பு, நம்பிக்கை, தியாகம் ஆகியவற்றை மிகவும் நுட்பமாக நமக்கு சொன்னார்கள். இடைக்கால பெண்கள் காதல் உணர்வை இறைவனுக்கு பக்தியாக மாற்றினர். ஆண்டாள், காரைக்கால் அம்மையார் போன்றோர் தங்கள் காதலை இறைவனுக்காக அர்ப்பணித்தனர் எனலாம். இது பக்தியையும் ஆன்மீக உணர்வையும் வலியுறுத்தியது. சமுதாயம் அதிக மாற்றங்களை எதிர்கொண்டது. மதம், அரசியல் மற்றும் கலை ஆகிய துறைகளில் பெண்களின் பங்கு குறைந்திருந்தாலும் சிலர் தங்கள் குரலை எழுப்பியே இருந்தனர். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் மங்கையர்க்கரசி, முத்துலட்சுமி அம்மையார் போன்றோர்கள். இவர்களுடைய கவிதைகள் பெண்களின் நிலைமையை வெளிப்படுத்தியதோடு சமூக மாற்றத்திற்கு ஊக்கமும் வழங்கியது. இவர்கள் எழுதிய பாடல்கள் அக்கால பெண்களின் மனநிலையையும் சமுதாயத்தில் பெண்களின் இடத்தையும் நமக்கு விளக்குகிறது. இடைக்காலம் மற்றும் மறுமலர்ச்சி காலத்தில் பெண்கள் சமூக மாற்றத்திற்கான கவிதைகளை உருவாக்கினர். அந்த காலத்தில் மதம், அரசியல் மற்றும் கல்வி ஆகிய துறைகளில் பெண்களின் பங்கு குறைந்திருந்தாலும் சிலர் தங்கள் குரலை எழுப்பினர். பெண்கள் சமுதாய விழிப்புணர்வை எழுப்பும் பாடல்களை படைத்து பெண்களின் வாழ்வின் உண்மையையும் சந்தேகங்களையும் வெளிப்படுத்தியதோடு சமூகத்தின் எதிர்கொள்ளும் சவால்களையும் நமக்கு காட்டுகின்றது. இக்கால இலக்கியம் இலக்கியம் வெறும் உணர்வுகளின் மொழிப்பதிவு மட்டுமல்லாமல் பெண்களின் தொடர் வாழ்வியல் போராட்டங்களின் வெளிப்பாடாகவும் மாறியுள்ளது. பல்வேறு காலகட்டங்களில் பெண்களின் வாழ்க்கை அலங்கரிக்கப்படுவதாகவும் அவர்களின் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் விதமாகவும் இலக்கியங்கள் சித்தரிக்கின்றன. பெண்ணிய இலக்கியம் என்பது பெண்களின் சம உரிமைக்காக போராடும் ஒரு கருவியாக விளங்குகிறது. இலக்கியங்கள் பெண்களின் வாழ்வியலை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. இந்த கால பெண்களின் கவிதைகள் பெண்களின் சுயநிலை, மனிதநேயம், கல்வி, சமத்துவம் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. அவர்கள் எழுதிய பாடல்கள் சமுதாயத்தில் பெண்களின் உரிமைகள் மற்றும் அவர்களின் பங்கு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தியது. நவீன காலத்தில் சல்வி, விஜயா போன்றோர் சமூக விழிப்புணர்வு, பெண்களின் உரிமைகள், சுயமரியாதை ஆகியவற்றை கவிதை மூலம் வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் பாடல்கள் அனைத்தும் சமூக நெறிகளையும் மனித நேயத்தையும் பெண்களின் திறமையையும் வெளிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. தமிழ் இலக்கியத்தில் பெண்கள் சமூக மாற்றத்திற்கு ஊக்கம் தரும் தலைமை குரலாக மாற்றினார்கள். பெண் புலவர்களின் கவிதைகள் காலத்தை தாண்டி மனித மனதையும் தமிழின் பெருமையும் வெளிப்படுத்தும் அரிய செல்வம். இருபதாம் நூற்றாண்டிலிருந்து பெண்கள் தங்கள் கவிதைகளில் சமூக உண்மைகள், பெண்களின் நிலைமை, சமத்துவம், சுயநிலை போன்றவற்றை வெளிப்படுத்த ஆரம்பித்தனர். அவர்கள் பாடல்கள் கல்வி, குடும்பம், காதல், வேலை, சமுதாயம் ஆகிய இடங்களில் பெண்களின் குரலை எடுத்துரைத்தது. சமகால பெண் புலவர்களில் மகிழினி, சுமதி, சுஜாதா, விஜயராணி இவர்களின் படைப்புகள் பெண்களின் மனநிலையை மிக நுட்பமாக வெளிப்படுத்துகிறது. அவர்கள் கவிதைகளில் காதல் மட்டுமல்ல, பெண்களின் சுயமரியாதை, அறிவுத்திறன், சமூகத்தை எதிர்கொள்ளும் சவால்கள் ஆகியவை பிரதிபலிக்கின்றது. நவீன பெண் புலவர்களின் பாடல்கள் ஒரு சமூக கருவியாகவும் பெண்களின் மாற்றத்தின் சுயநிலை உயர்விற்கான குரலாகவும் இருக்கின்றது.
அவர்கள் எழுதியது தமிழின் பாரம்பரியத்தை மட்டுமல்ல, உலக பார்வையையும் விரிவாக்குகிறது. பெண் புலவர்களின் இலக்கிய பங்களிப்பு தமிழ் மொழிக்கும் சமூக வளர்ச்சிக்கும் மிக முக்கியம். சங்ககால பெண்கள் இயற்கையை பற்றிய கவிதைகளை பாடி மனித மனதை நெகிழச் செய்தனர். பக்தி கால பெண்கள் தங்கள் ஆன்மீக உணர்வுகளை பாடல்களால் வெளிப்படுத்தினர். நவீன பெண்கள் சமூக உணர்வு, சமத்துவம், சுயநிலை ஆகியவற்றை கவிதைகளில் எடுத்துரைத்தனர். பெண் புலவர்களின் கவிதைகள் வெறும் கற்பனை அல்ல, அது வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. அவர்கள் எழுதிய பாடல்கள் சமூக மாற்றத்திற்கும் கல்விக்கும் தூணாகவும் அமைந்தது. பெண்கள் தங்கள் அனுபவங்களை கவிதைகளாக மாற்றி மற்ற பெண்களுக்கும் சமுதாயத்திற்கும் ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்தனர். தமிழ் இலக்கிய வரலாற்றின் ஒவ்வொரு காலத்திலும் பெண் புலவர்கள் வலிமையான இடத்தை பெற்றனர். சமூக விழிப்புணர்வை, பெண்களின் உரிமையையும் கவிதைகளில் எடுத்துரைத்தனர். பாடல்கள் சமுதாய மாற்றத்திற்கான ஊக்கமாக அமைந்தது. நவீன காலத்தில் பெண்களின் சுயநிலை, சமூக சிந்தனை, சமத்துவம், கல்வி ஆகியவற்றை கவிதைகளில் வெளிப்படுத்தினர். அவர்கள் பாடல்கள் தமிழ் மொழியின் பாரம்பரியத்தையும் சமூக மாற்றத்தையும் இணைத்தது. பெண் புலவர்களின் கவிதைகள் சமூக விழிப்புணர்வு மற்றும் கல்வி வழித்தடம் உருவாக்கும் கருவியாக அமைந்தது. சங்ககால பெண்கள் பாடல்களில் அறிவாற்றல், நெறி, தாய்மை ஆகியவற்றை வலியுறுத்தி இளைய தலைமுறைக்கு நல்லொழுக்கத்தை காட்டினர். ஔவையார், நச்செள்ளையார் போன்றோர் பாடல்கள் சமூக ஒழுக்கம், நட்பு, உறவு ஆகியவற்றின் அடிப்படை தத்துவங்களை நமக்கு எடுத்து கூறின. பக்தி கால பெண்கள் தங்களது பக்தியை கவிதைகளில் வெளிப்படுத்தி ஆன்மீக விழிப்புணர்வை மக்களுக்கு எடுத்து கூறினர். அவர்கள் பாடல்கள் பெண்களின் மன ஆழத்தையும் நமக்கு வலியுறுத்தியது. நவீன கால பெண்களில் தாரா மணிவண்ணன் ஒரு சிறந்த சிறுகதை எழுத்தாளர், தத்துவ விவாதம் நடத்தியவர். மீனா பாலா மனநல கவிதைகள் பெண்பால் வழியாக தனிமை, துயரம், நம்பிக்கை ஆகியவற்றை வெளிப்படுத்தியவர். இவருடைய வரிகளில் கடிதம் ஒரு கண்ணாடி, நம்ம உண்மையான முகத்தை காட்டும் என்று குறிக்கிறது. அருணா விக்னேஷ் அறிவியல் பிளஸ் இலக்கியம் அவருடைய வரிகள்னு சொல்லலாம். மின்னஞ்சல் இல்லை அப்போது, ஆனா மனம் மின்சாரம் போல இணைந்தது. இது இவருடைய வரிகள். சுவாதி ஜெயராம் ஓவியம் மற்றும் கவிதை வரைபடங்களுடன் கவிதைகளை அனுப்பும் தனித்தன்மை வாய்ந்தவர் இவர். அனிதா கிருஷ்ணன் நட்பு ஒரு கடிதத்தின் வடிவம். இவர் பல கவிதைகளை எழுதியுள்ளார். சாந்தி தபால் நிலைய பணியாளராக இருந்தும் தினமும் குறைந்தது ஒரு கடிதம் எழுதுவார். பெண்கள் கல்விக்காக சிறிய நிதி திரட்டல் செய்தவர் இவர். லதா பிரேமா வெளிநாட்டு எழுத்தாளர்களை தொடர்பு கொண்டார். கடிதத்தின் வாசம், காதல், நட்பு பற்றிய சிறு கவிதைகளை நமக்கு அளித்தவர். சுமித்ரா ஒரு மின் பொறியாளர், ஆனாலும் இலக்கிய ஆர்வம் மிகுந்தவர்.
கடிதம் வழி தத்துவ கவிதைகள். ஒரு கடிதம் ஒரு கண்ணீர் துளி போல சில நேரம் இதயத்தில் விழும் என்று கூறியவரும் இவரே. ரேணுகா சுப்பிரமணியன் பெரும்பாலும் குழந்தைகளுக்காக எழுதியவர். விழி என்ற பெண்பால் குழுவையும் இவர் உருவாக்கினார். ஒவ்வொரு கடிதத்திலும் ஒரு சிறிய கவிதை, ஒரு குறிப்பு, ஒரு சமூக செய்தியை கொடுத்தவர். பார்வதி சங்கர் ஒரு கல்லூரி மாணவியாக இருந்தபோது பெண்பால் போட்டி ஆகியவற்றை வென்றவர். இருளில் ஒளி தேடும் பெண் என்ற தலைப்பில் வெளிவந்தவை இவருடைய கவிதைகள். சமூக விழிப்புணர்வு கொண்ட வரிகளை பெண் திறமைகளுக்கு முக்கியத்துவம் அளித்தவர். கலாவதி ஒரு ஆசிரியராக இருந்தவர். கடிதம் ஒரு பாலம், மனங்களை இணைக்கும் தந்தி இவருடைய பாணியாக சொல்லலாம். கதையுடன் கவிதை கலந்து எழுதும் தனித்தத்துவம் பெற்றவர். சீதாரமணி ஜூனியர் விகடன் பெண்பால் பக்கத்தில் தொடர்ந்து கடிதம் அனுப்பியவர். சமூகத்தில் பெண்களின் நிலை, அவர்களின் கனவுகள் பற்றி சிறிய கவிதைகள் எழுதுவார். ஒரு பெண்ணின் மன அழுத்தத்தை வெளிப்படுத்தும் சிறு தொகுப்பு. அவர் எழுதும் கடிதங்கள் எல்லாமே சிறிய தத்துவ நுணுக்கம் கொண்டவையாக இருந்தது. மலர் தேவி தன் எழுத்துக்களை பெண்பால் புலவர்களின் வழியாக மட்டுமல்லாமல் மாத இதழில் வெளியிட்டார். அவர் எழுதும் கவிதைகளில் இயற்கை, காதல், தாய்மை, தன்னம்பிக்கை போன்றவை முக்கிய கட்டமாக இருந்தது. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை இந்தியாவின் பல பகுதிகளில் பெண்பால் கலாச்சாரம் மிகவும் பிரபலமாக இருந்தது. கடிதம் வழியாக உலகம் முழுக்க உள்ள நண்பர்களை தேடி அவர்களுடன் தங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்வது ஒரு பெரிய ஆர்வமாக இருந்தது. அப்போது பெண் எழுத்தாளர்கள் பலரும் தங்கள் எண்ணங்களை கடிதங்களாகவும் கவிதைகளாகவும் பகிர்ந்து கொண்டனர். அவர்களின் எழுத்துகள் மனதை வருடுபவையாக இருந்தன. இப்படி நவீன பெண் புலவர்கள் சமுதாய பிரச்சனைகள், பெண்களின் சுய சிந்தனை, கல்வி, குடும்ப பாங்கு ஆகியவற்றை பாடல்களில் எடுத்துரைப்பதன் மூலம் சமூக மாற்றத்திற்கு முக்கிய பங்களிப்பு செய்தனர். இவர்களின் பாடல்கள் தமிழின் பாரம்பரியத்தையும் சமூக மாற்றத்தையும் இணைந்து வெளிப்படுத்தியது. இவ்வாறு பெண்களின் கவிதைகள் சமூக விழிப்புணர்வையும் கல்வி வழித்தடத்தையும் உருவாக்கும் பெரும் செல்வம். தமிழ் இலக்கியத்தின் பொற்காலம் சங்ககாலம். அக்காலத்தில் ஆண் புலவர்களுக்கு சமமாக பெண் புலவர்களும் இலக்கிய ஆளுமை மிக்கவர்களாக இருந்தனர். சிறந்த பல தனிப்பாடல்களை, தொகுப்புகளை இப்பெண் புலவர்கள் தமிழ் உலகுக்கு கொடுத்த போதும் அவர்களின் இயற்பெயர் அத்தொகுப்புகளிலோ தனிப்பாடல்களிலோ குறிப்பிடப்படவில்லை. இலக்கியங்களை ஆராயும் போது இது நமக்கு தெளிவாக தெரிகிறது. பிற்காலத்தில் பெண் புலவர்களின் பெயர் எவ்வாறு குறிப்பிட்டார்கள் என்றால், அவர்கள் எழுதிய இலக்கியங்களில் அடிக்கடி பயன்படுத்தப்பட்ட சொற்களிலிருந்தே அவர்களுக்கு பெயர் வைக்கப்பட்டது.
எடுத்துக்காட்டாக செம்புலம் பற்றி ஒரு புலவர் பாடுகிறார். எனவே அப்புலவருக்கு செம்புல பெயல் நீரார் என்று பெயர் சூட்டினர். முதற் சங்கத்தில் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்களும், இரண்டாம் சங்கத்தில் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்களும், மூன்றாம் சங்கத்தில் நானூற்றி அறுபத்தெட்டு புலவர்களும் இருந்தனர். இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு புலவர்களில் முப்பத்தி ரெண்டு பெண்பாற் புலவர்கள் இருந்தார்கள். ஔவையார், அஞ்சில் நாச்சியார், அஞ்சிதை மகள் நாகையார் இப்படி பல பெண்பாற் புலவர்கள் சங்க இலக்கியத்தில் இருந்தனர். அந்த காலத்தில் பெண்களும் ஆண்களைப் போலவே கல்வி, கவிதை, கலை ஆகிய துறைகளில் சிறந்து இருந்தனர். அவர்கள் எழுதிய பாடல்கள் இன்றும் தமிழின் பெருமையாக திகழ்கின்றது. இவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனி பாணியில் பாடியுள்ளார்கள் எனலாம். ஔவை சொல்லின் சிறப்பு அவ்வா என்ற சொல்லின் திரிபு அல்லது தவப்பெண். பிற்காலத்தில் அதன் பொருள் மூதாட்டி அல்லது தவப்பெண் என்பது. சங்க காலத்தில் அதியமான் என்னும் அரசனுடன் வாழ்ந்த ஔவையாரே சங்க காலத்தவர். அவர் அதியனுக்கு நெல்லிக்கனி கொடுத்தது போன்று பல்வேறு கதைகளில் அறியப்படுகிறோம். அதியனுடன் நட்புடன் வாழ்ந்த இவர் அகம்புறம் சார்ந்த பல துறைகளில் பாடியிருக்கிறார். இவர் ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் சங்க இலக்கிய நூல்களில் பாடியுள்ளார். அகநானூறு நான்கு, குறுந்தொகை ஐந்து, நற்றிணை ஆறு, புறநானூறு ஏழு ஆகிய தொகுப்பு நூல்களில் அவை உள்ளது. இவர் ஒன்பதாம் நூற்றாண்டில் இடம்பெற்றுள்ளார். இவர் சங்க புலவர்களில் சிறந்தவர். அறநூல் புலவர். நீதி இலக்கிய காலத்து ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை போன்றவை உலகுக்கு நல்ல கருத்தை கூறி மக்களை நலமுடன் வாழச் செய்கிறது. இப்படி மூன்று பெண்பால் புலவர்கள் ஔவையார் பெயருடன் அவருடைய குணாதிசயங்களோடும் புலமையோடும் வாழ்ந்தனர்கள் எனலாம். முதலாம் ஔவை கடைச்சங்க காலத்தில் வாழ்ந்த வள்ளுவர், நக்கீரர் போன்ற காலகட்டம். இரண்டாம் ஔவை பக்தி இலக்கிய புலவர்களாகிய சுந்தரமூர்த்தி நாயனார், பெரும் சேரமான் பெருமாள் நாயனார் அவர்களுடன் தொடர்புடையவர். மூன்றாமானவர் கம்பர், புகழேந்தி, ஜெயங்கொண்டார், சேக்கிழார், ஒட்டக்கூத்தர் போன்றோர் வாழ்ந்த காலத்திலும் வாழ்ந்தவர் இவர். ஔவையார் தமிழின் மிக பழமையான பெண் புலவர். எளிமையும் ஆழ்ந்த அறிவும் நிறைந்தவர். குழந்தைகளுக்கு அறிவுரையாகவும் சமூகத்தில் ஒழுக்கம் வளர்க்கும் நோக்கத்தோடும் பாடல்களை இயற்றியவர். இவர் சங்ககால பெண்களின் அறிவாற்றல், சமூக பங்களிப்பு ஆகியவற்றின் உயிர்ப்பு சின்னமாக இருந்தார். அங்கவை. அங்கவை என்பது சங்ககாலத்து புகழ்பெற்ற பெண் புலவர். இவர் தனது சகோதரி சங்கவையுடன் சேர்ந்து பல பாடல்கள் பாடியுள்ளார். முல்லைக்கு தேர்தந்த பாரிவள்ளலின் பெண்கள் இவர்கள். இவர்கள் அங்கவை சங்கவை இருவரும் சேர்ந்து புகழ்பெற்ற அரசர்களையும் வீரர்களை புகழ்ந்து பாடல்களையும் எழுதியுள்ளனர். அற்றைய திங்கள் அவ்வெண்ணிலவில் என்று தொடங்கும் பாடல் ஒன்று சங்க பாடல் நூல்களில் இடம்பெற்றுள்ளது. அங்கவை பாடல்கள் பெரும்பாலும் புறநானூறு மற்றும் பட்டினப்பாலை போன்ற நூல்களில் உள்ளன. அவருடைய பாடல்களில் பெண்களின் வலிமை, அறிவு, மொழி ஆகியவை வெளிப்படுகின்றது. அவர் அரசரின் வீரத்தையும் தன் நாட்டின் பெருமையையும் பாடல்களில் குறிப்பிடுகிறார்.
சங்கவை கவிதைகளில் உள்ள ஒரு சிறப்பு, அவர் பெண்ணாக இருந்தும் நாட்டுப்பற்று மற்றும் வீரத்தை குறித்து கூறும் ஆற்றல் கொண்டவர். இதன் மூலம் பெண்களும் சமூக அரசியல் வாழ்வில் பங்கு பெற்றதை நாம் அறிய முடிகிறது. சங்கவை. அங்கவையின் சகோதரி சங்கவை சங்க காலத்தில் மற்றொரு திறமையான பெண் புலவர் இவர். அங்கவையுடன் இணைந்து பல பாடல்கள் பாடியுள்ளதால் அப்பாடல்கள் அங்கவை சங்கவை பாடல் என்று குறிப்பிடப்படுகிறது. சங்கவை பாடல்கள் வீரப்பாட்டு பாணியில் அமைந்தது. அவரால் புகழப்பட்ட அரசர்கள் போர்க்களத்தில் காட்டிய வீரத்தையும் பெண்கள் போர் வீரர்களை உற்சாகப்படுத்தியதையும் இந்த வரிகள் நமக்கு காட்டுகின்றன. அவருடைய பாடல்களில் உள்ள உணர்ச்சி நயம், சொல் அமைப்பு, தமிழ் இனிமை ஆகியவை பாராட்டுதலுக்கு உட்பட்டன. சங்கவையின் பாடல்கள் பெண்கள் கல்வியிலும் கலைத்துறையிலும் முன்னேறினர் என்பதை நம்மால் காண முடிகிறது. காக்கைப்பாடினியார். சங்க இலக்கியத்தில் மிகவும் வித்தியாசமான குரலாக திகழ்ந்தவர் காக்கைப்பாடினியார். சிறு பறவையையும் காக்கை பற்றி பாடியவர் என்பதால் காக்கைப்பாடினியார் ஆனார். குறுந்தொகை பாடல் ஒன்றில் விருந்து வர கரைந்த காக்கை இது பலியே என்று குறிப்பிட்டதால் காக்கைப்பாடினியார் பாடல்கள் சிறப்பு பெற்றன எனலாம். அவர் பாடிய பாடல்கள் புறநானூற்றில் காணப்படுகின்றது. சங்க நூல் தொகுப்பில் பனிரெண்டு பாடல்கள் உள்ளன. இயற்கையோடு இணைந்த உணர்வுகளை கொண்டவை. ஒரு பறவையை கூட தெய்வீகமாய் உணர்ந்த கவிமனம் காக்கை பாடினார். இயற்கை வழியாக மனித மன உணர்வுகளை வெளிப்படுத்தினார். அவருடைய பாடல்கள் வாழ்க்கையின் தத்துவத்தை, சிறிய உயிர்கள் கூட இந்த உலகில் முக்கியம் என்பதை அவர் பாடல்களில் நமக்கு காட்டுகிறார். இதன் மூலம் மனிதனின் கருணை, அன்பு, பகுத்தறிவு ஆகியவற்றை அவர் வெளிப்படுத்தினார் எனலாம். ஒக்கூர் மாசாத்தியார் சங்ககால பெண்பாற் புலவர். இவர் எட்டு பாடல்கள் சங்கத்தொகை நூல்களில் உள்ளன. கெடுக சிந்தை கடிது இவள் துணிவே மூதின் மகளிர் ஆதல் தகுமே. புறநானூற்றில் தமிழ் பண்பாட்டில் வீரத்தை சொல்லும் இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாடலில் மூதின் முல்லை வாகைத்திணை இப்பாடல் சிறப்பு பெற்றது. அண்ணனையும் கணவனையும் போரில் பலி கொடுத்திருந்தாள். இம்முறை தெருவில் விளையாடி கொண்டிருந்த தன் இளைய மகனுக்கு எண்ணெய் நீவி போருக்கு செல்க என்று சொன்னாளாம் தமிழச்சி. தமிழகத்தில் தொடர்ந்து போர் நிகழ்ந்து அமைதியின்மை இருந்ததை அறிய நம்மால் முடிகிறது. மகளிரின் வீரம் மனதிடம் வெளிப்படும் வகையில் பாடலாகவும் அமைந்துள்ளது. நச்செள்ளையார் இவர் மிகவும் புகழ்பெற்ற பெண் புலவர். அகநானூறு மற்றும் புறநானூறு பாடல்களை பாடியுள்ளார். காதல் பாடல்களில் நுட்பமான சிந்தனையை வெளிப்படுத்தியவர். அவரின் பாடல்களில் பெண்களின் உணர்ச்சி, கற்பு, எதிர்பார்ப்பு, தனிமை ஆகியவை சிறப்பாக வர்ணிக்கப்படுகின்றன. சங்க இலக்கியங்களில் பெண்களின் மனநிலையை நச்செள்ளையார் சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளார். குறளினி என்பது சங்ககால பெண் புலவர்களில் மிகச்சிறந்த கவிஞர். இவர் பெயர் குரல் என்ற சொல் போல மென்மையான அழகான குரலில் பாடியவர். இவர் பாடல்கள் அகநானூறு மற்றும் நற்றிணை நூல்களில் சில இடங்களில் உள்ளது.
காதல், நட்பு, வாழ்க்கை மதிப்பு, இயற்கை ஆகியவை இவருடைய பாடல்களின் மைய கருத்து. குறளினி பாடல்கள் பெண்களின் மனதை நுட்பமாக காட்டுகிறது. காதலனின் நினைவில் மயங்கும் மனநிலையோ, தாயின் பரிவோ, பெண்களின் தைரியமோ எதிலும் இவர் குரல் மென்மையாகவும் ஆழமாகவும் காட்டுகிறது. அவருடைய பாடல்கள் தமிழின் இனிமையையும் சங்க இலக்கியத்தின் சிறப்பையும் கூறுகிறது. உடையநாச்சி சங்க இலக்கியத்தின் சிறந்த பெண் புலவர். புறநானூற்றில் பாடிய பாடல்கள் பெரும்பாலும் அரசர்களின் வீரத்தையும் பெருமையும் புகழ்ந்தவை. பெண்களும் போரின் மகத்துவத்தை உணர்ந்தவர்களாக இருந்தனர். உடையநாச்சி பாடல்கள் சமூக பங்களிப்பை வெளிப்படுத்துகிறது. வானப்பாகையார் இயற்கையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவர். அவரது பாடல்கள் பெரும்பாலும் காதல், இயற்கை, மனித உணர்வுகள் பற்றியது. இவர் அகப்பாடல்களில் காதலியின் மனநிலையை இயற்கை வழியாக வெளிப்படுத்தினார். மருதநில நங்கை மருதநிலம் சார்ந்த பெண் புலவர். ஆதலால் இவருக்கு மருதநில நங்கை என்று அழைக்கப்பட்டார். இவருடைய பாடல்களில் தாயின் அன்பு, காதல், குடும்ப வாழ்க்கை ஆகியவை மிக அழகாக வெளிப்படுகின்றது. பெண்களின் உள்ளுணர்வுகளை வெளிப்படுத்தினார். கபிலர் நங்கை கபிலரின் காலத்தில் வாழ்ந்த பெண். காதல், நட்பு, பிரிவு போன்ற உணர்வுகளை பாடியுள்ளார். கபிலரின் நட்பை உயர்த்தி புகழும் வகையில் சில பாடல்கள் உள்ளன. அடையலூர் நச்செள்ளையார் இவர் அகப்பாடல்களில் சிறந்த பங்காற்றியவர். காதலின் பிரிவால் துயரப்படும் பெண்களின் மனநிலையை வெளிப்படுத்தியவர். பெண் உணர்ச்சிகளின் ஆழத்தை சிறப்பாக கூறியவரும் இவரே. பரணர் நங்கை இவர் புறநானூறு பாடல்களில் குறிப்பிடப்படுகிறார். பரணர் என்பவருடன் தொடர்புடைய பெண் புலவர். அவரது பாடல்களில் வீரப்பாட்டும் நாட்டுப்பற்றும் இணைந்துள்ளது. நெய்தல் நங்கை நெய்தல் நிலம் சார்ந்த பெண் புலவர். கடற்கரை வாழ்க்கை, மீனவர்கள் வாழ்க்கை, காதல், காத்திருப்பு போன்றவை இவரது பாடல்களின் மைய கருத்துக்கள். இவர் இயற்கை வாழ்க்கையை அப்படியே காட்டியுள்ளார். உறையூர் பட்கை நச்செள்ளையார் மதுரை அரசரின் அரண்மனையில் இருந்தவர். அவர் பாடல்கள் பெண்களின் அரச வாழ்க்கை, மரியாதை, கலை, இசை ஆகியவற்றின் வளத்தை எடுத்துச் சொல்கிறது. பெண்களும் அரசியலில் பங்கு பெற்றனர் என்பதை காட்டும் ஆதாரம் இவருடைய பாடல்கள். வெள்ளி வீதியார் உயர்ந்த கல்வி பெற்ற பெண். கவிதைகளில் காதலும் கற்பும் இடம்பெற்றுள்ளன. அறிவுரைகள், வாழ்க்கை நெறிகள் பற்றி பாடியவர். சங்கத்தொகை நூல்களில் பதிமூணு பாடல்கள் பாடியுள்ளார். குறுந்தொகை இருபத்தி ஏழில் பாலை திணை கன்றும் உண்ணாது களத்தினும் படாது நல்லான் தீம்பால் இப்பாடலுக்கு சொந்தக்காரர் இவர். புனர் நறையூர் நச்செள்ளையார் உறவுகளின் உண்மையும் மனநிலை மாறுதல்களையும் கவிதையில் வெளிப்படுத்தியவர். சமூக உணர்வுடன் கூடிய புலமை பெண்.
மூத்தத்தாரை மகள் நப்பசலி புறநானூற்று பாடல்களில் காணப்படுகிறார். மக்களின் பண்பாடு, வாழ்க்கை நெறி, பெண்களின் நன்னடத்தை பற்றி கூறியவரும் இவரே. ஐங்குறு நூற்று புலவர் நடுமையஞ்சி சிறந்த கவிதை நயமுடைய பெண், காதல் உணர்வுகள், குடும்ப பாசம் பற்றி பாடியவர். நட்டத்தனார் மகள் கயமக்காணி அன்பு, பரிவு, உறவு ஆகியவற்றை சமூகத்தோடு இணைத்து பாடியவர். பெண்களை பற்றி எடுத்துரைத்தவர். கரிகாலன் மகள் ஆலங்கி அரச குடும்பத்தை சேர்ந்தவர். அரசியலில் பெண்களின் பங்கு, சமூக நிலை ஆகியவற்றை எடுத்துரைத்தவர். விதி ஆரணி சில சங்கப்பாடல்களில் குறிப்பிடப்பட்டு காணப்படும் பெண் புலவர். சுயநிலை, அறிவு, சிந்தனை ஆகியவற்றை மையமாக கொண்டு பாடியவர். பெண்களும் சமூக மாற்றத்தை உருவாக்கக்கூடியவர்கள் என்ற கருத்தை எடுத்துரைத்தவர். பட்டினத்தார் மகள் கங்கை அவர் பாடல்களில் தாயன்பு, கருணை, தியாகம் ஆகியவை நமக்கு தெளிவாக தெரிகிறது. பெண்களின் தாய்மை உணர்வை உயர்த்தி பேசி போற்றியவர். நச்சிறையார் என்பது சங்க காலத்து சிறந்த பெண் புலவர்களில் இவரும் ஒருவர். இவருடைய பாடல்கள் அகநானூற்றில் காணப்படுகிறது. இவர் பாடல்கள் பெரும்பாலும் காதல், பிரிவு, மனநிலை போன்ற அகப்பொருள் சார்ந்தவை. இவர் பெண்களின் உள்ளுணர்வுகளை அழகாக சித்தரித்துள்ளார். காதலினின் பிரிவு, நம்பிக்கை, காத்திருப்பு, தாயின் அன்பு போன்ற உணர்வுகளை அவர் பாடல்கள் அப்படியே வெளிப்படுத்துகிறது. நச்சிறையார் பாடல்களில் நயமான உவமைகள் காணப்படுகின்றன. இயற்கை, மரம், பூ, பறவை, காற்று போன்றவை மூலம் காதல் உணர்வுகளை இணைத்து சொல்வது இவருடைய தனித்திறமை. அவர் பாடல்களில் உள்ள மென்மையும் உண்மையும் சங்க இலக்கியத்தின் அழகை உயர்த்துகிறது. பெண்கள் கல்வி கற்றிருந்தனர். இசை, இலக்கியம், கலை, கலாச்சாரம் ஆகியவற்றில் பங்கேற்றனர். குடும்ப பொறுப்பு, சமூக மரியாதை ஆகியவற்றில் முன்னணியில் இருந்தவர்களும் இவர்களே. காதலும் கற்பும் சமநிலையுடன் வாழ்ந்தவர்கள். சிலர் அரச அரண்மனையிலும் ஆலோசகராக இருந்தனர். இந்த சங்ககால பெண் புலவர்கள் தமிழ் இலக்கியத்தின் உயிர். அவர்கள் பாடிய வரிகளில் பெண்களின் அறிவு, அழகு, தைரியம், நாட்டுப்பற்று ஆகியவை உள்ளன. ஒவ்வொருவரும் தங்கள் தனித்தன்மையால் தமிழை வளப்படுத்தினர் எனலாம். அவர்களின் பாடல்கள் இன்றும் பெண்களின் சிந்தனையை உயர்த்தும். அவர்களின் கவிதைகள் பெண் உணர்வுகளின் பிரதிபலிப்பாக நம் இதயத்தில் இன்றும் ஒலிக்கிறது. அவர்கள் தமிழ் பெண்களின் சிந்தனை ஆற்றலை வெளிப்படுத்திய சிறந்த முன்மாதிரிகள். பெண் புலவர்கள் தமிழ் இலக்கியத்தின் மென்மையான பக்கமாகவும் உணர்வின் மையமாகவும் திகழ்ந்தார்கள்.
இதுவரை சங்ககால பெண்பாற் புலவர்கள் குறித்த உரை வழங்கினார் உஷா அவர்கள்.